அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா மீதமிருக்கக்கூடிய நோன்பையும் தராவீகையும் சலாமத்தான முறையில் நிறைவேற்றக்கூடிய நசீப் அல்லாஹ் தருவானாக. லைலத்துல் கத்ர் என்கிற மிக பாக்கியமான இரவை அடைந்து அதில் வழங்கப்படக்கூடிய மகஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை அல்லாஹ் வழங்குவானாக. நோய் நொடியிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. கடனிலிருந்தும் வலா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. உலகம் முழுவதும் அனைத்து மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் இஸ்லாமியர்களின் வீடுகளையும் வியாபார ஸ்தலங்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். நாம் எல்லாம் ரமலானுடைய இரண்டாவது ஜும்மாவிலே இருக்கிறோம். இந்தியாவினுடைய சில பகுதிகளில் இன்றைய நாளில் ஜும்மா தொழுகக்கூடாது என்பதாக தடை விதித்திருக்கிறார்கள். யூபியில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் ஜும்மா நடைபெறவில்லை என்கிற கவலையான செய்தியோடு நாமெல்லாம் அவர்களுக்காக வேண்டியும் மஸ்ஜிதிற்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு அந்த பகுதியினுடைய முதலமைச்சர் மஸ்ஜிதை மூட வேண்டும் என்கிற உத்தரவிட்டிருக்கிறார். நாம் அவர்களுக்காக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் இஸ்லாம் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் பகிரங்கமாக தங்களுடைய கருத்துக்களை எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிற இந்த சூழலில் நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற தடைகள் எல்லாம் ஏற்படாமல் பாதுகாப்பானாக. உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் இந்த ரமலானுடைய காலத்தில் அதிகமாக தான தர்மம் செய்கிறார்கள், ஜகாத்தை கொடுக்கிறார்கள். காரணம், ஒன்றுக்கு பத்தாக அல்ல எழுபதாக அல்லாஹ் நன்மையை பெருக்கித் தருகிறான், நன்மையை அதிகமாக்கித் தருகிறான் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மற்ற மாதத்தை விட இந்த ரமதான் மாதத்தில் அதிகமாக ஜகாத்தை தான தர்மங்களை வழங்குகிறார்கள். எத்தனையோ நபர்கள் பொருளாதார திட்டத்தை வகுக்கிறார்கள். ஆனால் எல்லா திட்டங்களும் தோல்வியில் தான் முடிகிறது. வறுமையை ஒழிப்பதற்காக வேண்டி ஒரு குடும்பத்தினுடைய வறுமையை, ஒரு மஹல்லாவின் வறுமையை, ஒரு நாட்டினுடைய வறுமையை நீக்குவதற்கு யார் யாரோ என்னென்னமோ திட்டங்களை எல்லாம் தீட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்லித் தருகிற மிகப்பெரிய பொருளாதார திட்டம்தான் ஜகாத் என்பது. இது அல்லாஹ் வகுத்து கொடுத்த திட்டம். எந்த ஒரு மனிதனும் இந்த திட்டத்தை சொல்லித்தரவில்லை, நபிமார்கள் சொல்லித்தரவில்லை, அல்லாஹுக்கு நெருக்கமான மலக்குகள் இந்த திட்டத்தை சொல்லித்தரவில்லை. அல்லாஹ் மட்டும் இந்த திட்டத்தை சொல்லித்தருகிறான். இது அல்லாஹ் வகுத்து கொடுத்த திட்டம். ஜகாத்துடைய திட்டம் என்பது இவ்வளவு பொருட்களுக்கு இவ்வளவு ஜகாத் கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த திட்டம்.
எனவே நாம் இதை முறையாக நாம் கொடுத்தால் நமதூரில், நமது மஹல்லாவில், நமது நாட்டில் ஏழைகள் இல்லாமல் போகுவார்கள். ஜகாத்தை சரியாக கொடுக்காததின் காரணம்தான் இன்றைக்கு ஏழைகள் இருக்கிறார்கள். மக்கமா நகரில், மதீனாவில் ஒரு குறிப்பிட்ட சில ஆண்டுகளில், இஸ்லாம் வளர்ந்த சில குறிப்பிட்ட சில ஆண்டுகளில் அந்த பகுதிகளில் ஏழைகள் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய ஜகாத்தினுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் வெளியூர்களுக்கு கொண்டு போய் கொடுத்தார்கள். அந்த அளவிற்கு அங்கு ஏழைகள் இல்லாமல் போனார்கள். ஜகாத் என்று சொன்னால், ஜகாத்தை முறையாக கொடுத்தால் அந்த பகுதியில் ஏழைகள் இருக்க மாட்டார்கள். நாம் இன்றைக்கு எப்படி ஜகாத்தை கொடுக்கிறோம்? ஜகாத்தை பிரித்து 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 நாம் கொடுக்கிறோம். இப்படி கொடுப்பது கொடுவது என்பது மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒரு ஆயிரம் ரூபாய் என்ன செய்கிறோம்? ஐம்பது ரூபாயா பிரித்து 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 கொடுக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு, ஏழைக்கு, வறியவருக்கு அதை கொடுத்தால் அவருடைய வறுமை நீங்கிவிடும். ஜகாத்தை இப்படித்தான் கொடுக்க வேண்டும். ஜகாத் என்பது வறுமை ஒழிப்பு திட்டம் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஜகாத்தை முறையாக கொடுத்தால் ஏழைகள் யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் பதினேழாவது சூறாவில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பு குறிப்பிடுகிறான், லா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக்க, உங்களுடைய கரங்களை கழுத்தோடு கட்டிக்கொள்ள வேண்டாம், எதையும் கொடுக்காமல் நீங்கள் இருக்காதீர்கள். வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ்தி, ஒரே தடியாக எல்லாவற்றையும் கொடுத்தும் விடாதீர்கள். கொடுத்துவிட்டு உங்களுக்கே உங்களுடைய குடும்பத்தினருக்கே செலவுக்கு எதுவும் இல்லாமல் நெருக்கடியாக நீங்கள் நிற்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாம் சொல்லித் தருகிற பொருளாதார திட்டம் என்பது மிகவும் அழகானது. எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிற மார்க்கம் அதை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிறது. உங்களுடைய பணம் என்பதற்காக வேண்டி, நாம் சம்பாதித்த பணம் என்பதற்காக வேண்டி என்னுடைய இஷ்டத்திற்கு நான் செலவழிக்க கூடாது. மார்க்கம் எப்படி சொல்லித் தருகிறதோ, எப்படி சம்பாதிப்பதற்கு சில வ- வ- வழிமுறைகளை சொல்லித் தருகிறதோ, அதே போல செலவழிப்பதற்கும் சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறது.
அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சூரா அல் ஹஸ்ரில் சொல்லித் தருகிறான். ஐம்பத்தி ஒன்பதாவது சூராவில் ஏழாவது வசனத்தில் சொல்லித் தருகிறான், ஜகாத்தை அல்லாஹ் ஏன் கடமையாக்கினான் என்று சொன்னால் அது ஏழைகளுக்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக. செல்வந்தர்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு மட்டும் சுற்றி கொண்டே இருக்கக்கூடாது. கைலா யகூன தூலத்தம் பைனல் அகை அக்னியா மின்கும், செல்வந்தர்களுக்கு மத்தியில் செல்வம் சுற்றி கொண்டே இருக்கக்கூடாது, அது ஏழைகளுக்கும் போக வேண்டும், அது ஏழைகளுக்கு செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே ஜகாத் என்பது அது ஏழைகளுக்கு உரியது, வறியவர்களுக்கு உரியது என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஜகாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது ஏழைகள் பாவம், ஏழைகள் கஷ்டத்துல இருக்கிறாங்க, ரொம்ப ஏழ்மையில இருக்கிறாங்க, அவர்களுக்கு கொடுங்க என்று சொல்லவில்லை. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் ஜகாத்தை குறித்து பேசுகிற போது ஆச்சரியமாக இருக்கும். அவனுடைய தோரணை, அவனுடைய பாணி அழகாக அல்லாஹ் சொல்கிறான். வஆத்தூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆத்தாக்கும், அல்லாஹ்வின் பொருளிலிருந்து, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த பொருளிலிருந்து நீங்கள் ஜகாத்தை கொடுங்கள். நீங்கள் சம்பாதித்தது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த பொருளிலிருந்து அதை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே செல்வந்தர்கள் அவர்கள் சம்பாதிக்கிற பொருளை முதலில் அவர்களுடையது அல்ல, அல்லாஹ் கொடுத்தது என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹுடைய பொருளை நான் கொடுக்கிறேன் என்கிற போது தயக்கம் ஏற்படாது. என்னுடைய பொருளை நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை கொடுக்கிறேன் என்கிற போது ஒரு விதமான தயக்கம், வறுமை ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சம், நம்முடைய பொருள் குறைந்து விடுமோ என்கிற எண்ணம் ஏற்படும். இது அல்லாஹுடைய பொருள், அல்லாஹ் கொடுக்க சொன்னால் நான் கொடுக்கிறேன் என்கிற எண்ணம் வர வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சில விஷயங்களை முடிவு செய்து இருக்கிறான். இதில் யாரும் மனிதர்கள் யாரும் தலையிட முடியாது. ஒருவர் இறந்து விட்டார், அவருடைய சொத்தை நாம் பங்கு வைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இஷ்டத்திற்கு பங்கு வைக்க முடியாது. அல்லாஹ் எப்படி வராசத்தை, வாரிசுகளுக்கு எப்படி சொத்தை பிரிக்க வேண்டும் என்று சொன்னானோ அந்த முறைப்படித்தான் சொத்தை பிரிக்க வேண்டும்.
கனிமத்து பொருள் வருகிறது, இஸ்லாத்திற்கு கனிமத்து பொருளை கொடுக்கிறார்கள், கிடைக்கிறது, கனிமத்து பொருள் கிடைக்கிறது. அந்த பொருளிலேயும் நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் பயன்படுத்த முடியாது. அல்லாஹ் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னானோ அப்படித்தான் கொடுக்க வேண்டும். அதே போல ஜகாத்தும் அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், எந்தெந்த பொருளுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், வியாபார பொருட்களுக்கு எவ்வளவு, கால்நடைகளுக்கு எவ்வளவு, நகைகளுக்கு எவ்வளவு என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். எனவே யாரும் நாம் நம்முடைய கருத்தை அங்கே சொல்லுவதற்கு முடியாது. எந்த மனிதனும் எவ்வளவு பெரிய பட்டதாரியும் அங்கே கருத்து சொல்ல முடியாது, கருத்து சொல்லவும் கூடாது. அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படித்தான் ஜகாத் கொடுக்க வேண்டும், இவர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு எட்டு நபரை திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், அந்த நபர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர நாம யாருக்கும் கொடுத்து விட முடியாது. நாம் கொடுப்பவர்களுக்கெல்லாம் ஜகாத் கூடும் என்று சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னானோ அவர்களுக்கு கொடுத்தால்தான் ஜகாத் கூடும், இல்லை என்று சொன்னால் கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் சில விஷயங்களை இரண்டு இரண்டாக சொல்வான். இரண்டு விஷயத்தையும் செய்யணும். இரண்டில் ஒன்றை செய்தாலும் ஒன்று செய்யாமல் விடுகிறார், ஒன்றை மட்டும் செய்கிறார் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், வ அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். தொழுகையை குறித்து எந்த இடத்திலெல்லாம் பேசுகிறானோ பெரும்பாலான இடங்களில் அல்லாஹ் ஜகாத்தை குறித்தும் பேசுகிறான். ஒருவர் தொழுகிறார், ஆனால் ஜகாத் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என்பதில் சந்தேகம் இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளப்படாது என்று பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதி உல்லாஹ வ அதி உர் ரசூல், அல்லாஹுக்கு வழிபடுங்கள், ரசூலுக்கு வழிபடுங்கள் என்று அல்லாஹ் இரண்டாக சொல்கிறான். அனிஷ்குருளி வழிவாளிதைக்கு, எனக்கு சுக்குர் செலுத்துங்கள், பெற்றோருக்கு சுக்குர் செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லுகிறான். நான் அல்லாஹுக்கு மட்டும்தான் நன்றி செலுத்துவேன், பெற்றோருக்கு நன்றி செலுத்த மாட்டேன் என்று சொன்னால் அந்த நன்றியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நான் அல்லாஹுக்கு மட்டும்தான் வழிபடுவேன், ரசூலுக்கு வழிபட மாட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நான் தொலை மட்டும்தான் செய்வேன், ஜகாத்தை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த இபாதத்தை, வணக்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே இரண்டு இரண்டாக அல்லாஹ் சொல்கிறான். இரண்டையும் சேர்த்து சொல்கிற இடத்தில் அந்த இரண்டையும் சேர்த்தே தான் செய்ய வேண்டும். நான் ஒன்றை விட்டு விட்டு ஒன்றை செய்யக்கூடாது. பொதுவாகவே தான தர்மமாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், கொடுக்கும்போது சைத்தான் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவான். நீங்க கொடுத்தீங்கன்னா பொருள் குறைஞ்சிரும், ஜகாத் கொடுக்க கொடுக்க பொருள் குறையும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹ் அதையும் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர, உங்களுக்கு ஃபக்ரை அவன் வாக்களிக்கிறான், வறுமையை வாக்களிக்கிறான், வறுமை வந்துவிடும் என்கிற பயத்தை அவன் போடுகிறான். வயஉமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அவன் கெட்டதை அவன் ஏவுகிறான். வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு, அல்லாஹ் மக்ஃபிரத்தை மன்னிப்பை உங்களுக்கு வாக்களிக்கிறான். வஃபதுலன், அல்லாஹ் மேல் மிச்சத்தை உங்களுக்கு வாக்களிக்கிறான். ஃபதுல் என்கிற வார்த்தை இருக்கிறதே, நாம் ஜகாத் கொடுக்கிற போது, தான தர்மம் கொடுக்கிற போது அதை அதிகமாக்கி தருவதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். சைத்தான் என்ன செய்யறான்? ஒரு பயத்தை போடுவான். ஜகாத்து கொடுக்கும் போது பொருள் குறைஞ்சிரும், பொருள் குறைந்து விடும், வறுமை ஏற்பட்டுரும், வீட்டில் இந்த செலவு இருக்குது, பிள்ளைக்கு நிக்கா இருக்குது, வண்டி வாங்கணும், அந்த கடன் அடைக்கணும், இந்த கடன் அடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை எல்லாம் சைத்தான் ஏற்படுத்துவான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் என்ன வாக்குறுதி தர்றான்? உனக்கு மகஃபிரத்து கிடைக்கும், பொருளை மென்மேலும் நான் அதிகமாக்கி தருவேன். நீங்கள் ஜகாத்தை கொடுத்தால் உங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்கும், பொருளில் அபிவிருத்தியும் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும், மென்மேலும் பொருள் பெருகும் என்பதை அல்லாஹ் இந்த இடத்திலே வாக்குறுதி கொடுக்கிறான். எந்த வாக்குறுதியை நாம் எடுக்க வேண்டும்? அல்லாஹுடைய வாக்குறுதியை எடுத்தால் நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக அமையும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சைத்தானுடைய வாக்குறுதியை நாம் என்றைக்கும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹுடைய வாக்குறுதியை நாம் பின்பற்ற வேண்டும். அதே போன்று அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஜகாத் செல்வந்தர்களை அவர்களிட்ட சொல்கிறான், வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். ஏழைகளுக்கு நம்ம இறக்கப்பட்டு பாவமேன்னு கொடுக்கக்கூடாது, அது ஏழைகளுடைய உரிமை என்பதை அல்லாஹ் சொல்றான். நீங்க சம்பாதிச்ச சொத்துல செல்வத்துல அதுல ஏழைகளுக்கும் பங்கு இருக்குது, வறியவர்களுக்கும் பங்கு இருக்குது, அதை கொடுங்கிறான் அல்லாஹ். அவர்களுடைய ஹக்கு உங்கள்கிட்ட இருக்குது, அதை கொடுங்க. எனவே நாம் செல்வந்தர்கள் அவர்கள் செல்வத்தை சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் ஏழைகளின் பங்கும் அதில் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுவெல்லாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். இதுவெல்லாம் சூரா அல்லாஹ் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஜக்காத் எதுல கொடுக்கணும்? நான்கு விஷயத்துல ஜக்காத். தங்கம் வெள்ளியில நாம் சேமித்து வைக்கக்கூடிய பணத்தில் காசில் ஜக்காத் கொடுக்க வேண்டும். வியாபார பொருட்களுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒருவர் ஆடு மாடு வைத்திருந்தார், ஒட்டகம் வைத்திருக்கிறார், பண்ணை போல வைத்திருக்கிறார், வளர்க்கிறார் என்று சொன்னால் அதிலே ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதே போல விளைச்சல் பொருட்கள், விவசாயமாக இருந்தால் விளைச்சல் பொருட்கள், இந்த நாளிலிருந்து ஜகாத் கொடுக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது.
ஜகாத் கொடுத்தா என்ன கிடைக்கும்? அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நாலு விஷயத்தை வாக்குறுதி தர்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஜகாத்து கொடுத்தால் நம்முடைய பொருள் பாதுகாக்கப்படும். ஹிஃபுலுல் மால், யார் ஜகாத்தை கொடுக்கிறார்களோ அவருடைய பொருட்கள் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இன்றைக்கெல்லாம் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், அரசியல்வாதிகள். அல்லாஹ் சொல்லித் தருகிற திட்டம் இது. கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்று மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நூற்றுக்கு ரெண்டரை பெர்சன்ட் நீங்கள் ஜகாத்து கொடுங்க, மீதி தொண்ணூற்றி ஏழரை பெர்சன்ட் நீங்கள் வெள்ளை பணமாக மாறிவிடும், சுத்தமாக மாறிவிடும், பரிசுத்தமாக மாறிவிடும். பொருள் மட்டுமல்ல, உங்களுடைய உடல் பரிசுத்தமாகும், உங்களுடைய பொருட்கள், வீடுகள் அத்துணையும் பாதுகாக்கப்படும், நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். ஜகாத்தை ஒருத்தர் கணக்கிட்டு சரியாக முறையாக கொடுத்து விட்டால் அவருடைய பொருட்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். நூறு ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா ஜகாத் கொடுத்து விட்டால் தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா பாதுகாப்பாக இருக்கும். எந்த வீண் செலவோ, மருத்துவமனை செலவோ, ஆடம்பரமான செலவோ, இஸ்ராஃபான செலவோ எதுவும் வராது. ஜகாத்துடைய அளவு, நிசாபுடைய அளவு வெள்ளி அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி அளவு ஒருவர் பணம் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த பணம் ஒரு வருடம் அவரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவர் மீது ஜகாத்து கடமை. தங்கமாக இருந்தால் எண்பத்தி ஏழரை கிராம், பத்தே முக்கால் பவுன் ஒரு இடத்தில் இருந்தால், ஹனஃபி மதஹபின்படி பத்தே முக்கால் பவுன் ஒரு இடத்தில் இருந்தால் அவர் மீது ஜகாத் கடமை. எனவே நாம் இதையெல்லாம் நாம் சரிபார்த்து, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வியாபார பொருட்களை கணக்கிட்டு ஜகாத் கொடுத்தால் மீதம் இருக்கக்கூடிய அத்துணை பொருட்களும் பாதுகாப்பு கிடைக்கும். இது முதலாவது. இரண்டாவது, நபி அவர்கள் சொல்லித்தராங்க, பொருள்ல அல்லாஹ் பரக்கத் செய்வான், பொருள்ல பரக்கத் கிடைக்கும். நம்முடைய பொருள் பரக்கத்தா இருக்கும், செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம செலவு செய்ய செய்ய எந்த விதமான கஷ்டம் சிரமம்லாம் இருக்காது, பரக்கத்தா இருக்கும். மூன்றாவதாக நபி அவங்க சொல்லித்தராங்க, இஸ்திமாலுல் ஹைர். ஒருத்தர் ஜகாத்து சரியா கொடுத்துட்டாருன்னா அவருடைய பணம் வீணாக செலவழிக்கப்படாது. இன்றைக்கு எவ்வளவு பணங்கள் வீணாக செலவழிக்கப்படுது அல்லவா? நம்முடைய வீடுகளில் எடுத்துக்கோங்க, நம்ம எவ்வளவு பணம் வீணாக செலவழிக்கிறோம். நம்முடைய ஊரில், நம்முடைய மஹல்லாவில் ஒரு திருமணம் என்று வந்துவிட்டால் எவ்வளவு பணம் வீணாக, என்னென்னமோ சாப்பாடுங்கிறாங்க, வீணான சாப்பாடுகள், ஆடம்பரமான செலவுகள், இப்படிப்பட்ட வீணான செலவுகளை விட்டுமெல்லாம் அந்த பொருள் பாதுகாக்கப்படும் ஜகாத் கொடுத்தா. நான்காவதாக நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த மிக முக்கியமான செய்தி, யார் ஜகாத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு கபூருடைய வேதனை ஏற்படாது.
அவருக்கு கபருடைய வேதனை ஏற்படாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூன்று விஷயத்தை சத்தியமிட்டு பேசுறாங்க. மூன்று விஷயத்தை சத்தியமிட்டு சொல்றாங்க. நபி அவங்க சொன்னாலே அது உண்மைதான் என்று நம்ப வேண்டும். நூற்றுக்கு நூறு நம்பணும், அதுல பொய் எதுவும் இல்லை. காஃபிர்களே அப்படிதான் நம்பினாங்க. அதுவும் நபி அவர்கள் சத்தியமிட்டு சொன்னால் அது நூறுக்கு ஆயிரம் சதவிகிதம் மிகவும் உண்மை என்பதை நம்ப வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஜகாத் விஷயத்தில் மூன்று செய்தி சொன்னாங்க. முதலாவது செய்தி, வல்லாஹி மா நகசத் மின் மாலின் சதகா. யாரு ஜகாத்தை கொடுக்கிறாரோ, தான தர்மம் செய்கிறாரோ அவருடைய பொருளில் குறைவு ஏற்படாது, அவருடைய பொருள் குறைந்து போகாது. இது முதலாவது வாக்குறுதி. நம்ம ஜகாத்து கொடுத்தா குறைஞ்சு போயிரும் என்று நினைக்க கூடாது. ஜகாத் என்பது பொருளை அபிவிருத்தி செய்யும், பொருளை வளர்க்கும். இரண்டாவதாக சொன்னாங்க, ஒருவர் ஒரு நகைக்கோ வியாபார பொருட்களுக்கோ ஜகாத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது அத்தனையும் சேர்த்து அழித்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்ன செய்தி இதுவெல்லாம். இன்றைக்கு திருடு போகிறது, நெருப்பினால் எரிந்து போகிறது என்று சொன்னால், நோயினால் பொருட்கள் செலவாகிறது என்று சொன்னால், ஜகாத் யார் கொடுக்கவில்லையோ ஒன்று அவருக்கு மூன்று விதமான சோதனை அல்லாஹ் கொடுத்து ஜகாத்தை வசூல் பண்ணிடுவான். அவருக்கு மூன்று விதமான சோதனையை கொடுத்து அல்லாஹ் ஜகாத்தை வசூல் பண்ணிடுவான். ஒன்று நோயை கொடுத்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய காசெல்லாம் எடுத்துருவான், அல்லது அவருடைய பொருட்கள் திருட்டு போகும், அல்லது நெருப்பினால் அழிந்து போகும். ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், நீங்க முறையா கொடுக்கலைன்னா அல்லாஹ் என்ன செஞ்சுக்குவான், அவன் எப்படி வசூல் செய்ய வேண்டுமோ அப்படி வசூல் செய்து கொள்வான். எனவே அவனாக வசூல் செய்வதற்கு முன்னால் நாம் கணக்கிட்டு நம்முடைய பொருட்களுக்கு ஜகாத்தை கொடு கொடுத்து விட வேண்டும். மூன்றாவதாக நபி அவர்கள் சத்தியமிட்டு சொன்ன மூன்றாவது செய்தி, யாரு ஜகாத்து கொடுக்கிறார்களோ அவருக்கு தீங்கு ஏற்படாது. உடல் ரீதியான தீங்கு, பொருளாதாரம் ரீதியான தீங்கு, ஆபத்து எதுவும் அவருக்கு ஏற்படாது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னார்கள். உடல் ஆஃபியத்து கிடைக்கும், மருத்துவமனை செலவு வராது, நிரந்தரமான வியாதி வராது, கேன்சர் வராது. பொருளை குறிப்பிட்டு நீங்கள் கணக்காக சரியாக மார்க்கம் எப்படி சொல்லித் தருகிறதோ அதை கணக்கிட்டு முறையாக கொடுத்தால் எந்த விதமான உடல் உடல் ரீதியான ஆபத்து வராது. இன்னைக்கு ஜகாத் எப்படி கொடுக்குறாங்க, கணக்கிட்டு கொடுக்கிறார்களா என்று சொன்னால் அது யாருங்க கணக்கு பார்க்கறது? எத்தனை கடை இருக்குது, எவ்வளவு ஸ்டாக் இருக்குது, எல்லாத்தையும் கணக்கு பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஏதோ கொடுக்கறது கொடுக்குறோம். மார்க்கம் இதை எடுத்துக்கூடாது.
தொழுகை இருக்கிறதே, நம்முடைய இஷ்டத்துக்கு நாம் தொழுது கொள்ளலாமா? ஃபஜ்ர் ரெண்டு ரக்காய் தான், இல்லை எனக்கு நாலு ரக்காய் நான் தொழுதுகிறேன், தொழுது கொள்ள முடியுமா? அப்படி தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் தொழுக முடியுமா? அது எப்படி தொழுக முடியாதோ அதே போல நம்முடைய இஷ்டத்திற்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது. அல்லாஹ் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னானோ, யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னானோ, எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னானோ அப்படித்தான் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. சரியாக முறையாக கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் நமக்கு உடல் ரீதியான எந்த விதமான ஆபத்தும் வராது. ஜகாத் விஷயத்துல சில முக்கியமான மசாயில் தெரிஞ்சுக்கணும். தான தர்மத்தை காப்பீர்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் ஜகாத்தை காப்பீர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஜகாத்தை காபீர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு ஒருவர் தன்னுடைய தாய் தந்தைக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஜக்காத் கொடுக்கக்கூடாது. தன்னுடைய தாய்க்கோ அல்லது தாயினுடைய தாய் நன்னிமாவிற்கோ தன்னுடைய தந்தைக்கோ தன்னுடைய தந்தையினுடைய தந்தைக்கோ ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அவருடைய ஜக்காத்து கூடாது. என்னங்க அம்மா அத்தா கொடுக்கறது கட்டாயமா கொடுக்கணும்ல, இது ஜக்காத்திலிருந்து கொடுத்துடலாமா? ஜக்காத்திலிருந்து கொடுக்கக்கூடாது. நீ தாய் தந்தைக்கு செய்வது கடமை. ஜகாத் என்பது அழுக்கான பொருள். அழுக்கை நீ கொடுத்து விட்டால் உன்னுடைய பொருள் சுத்தமாகிவிடும். அதே போல ஒருவர் தன்னுடைய பிள்ளைக்கோ தன்னுடைய பேரன்களுக்கோ ஜகாத்தை கொடுக்கக்கூடாது. தன்னுடைய பிள்ளைக்கோ தன்னுடைய பேரன்களுக்கோ ஜகாத்தை கொடுக்கக்கூடாது. அதே போல ஒருத்தர் கடன் தரணும், ஒரு லட்ச ரூபா கடன் தரணும். ஆனா கடன் தர அவர் தர்ற மாதிரி தெரியல, ஜக்காத்துல கழிச்சு விட்டுறலாமா அப்படின்னா ஜக்காத்துல கழித்து விடக்கூடாது. ஜக்காத்தில் என்ன செய்யக்கூடாது? கழித்து விடக்கூடாது. நாம் ஒரு நபருக்கு கடனை கொடுத்திருக்கிறோம், அந்த கடன் கட்டாயம் திரும்ப வந்துரும் சொல்லி நம்பிக்கை இருக்குது, திரும்பி தந்துருவாருன்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. அந்த கடனுக்கும் சேர்த்து ஜகாத் கொடுக்க வேண்டும். நம்ம அட்வான்ஸ் கொடுத்திருப்போம், வீடுகளுக்கோ கடைகளுக்கோ, அந்த அட்வான்ஸ் தொகை திருப்பி வந்துடும். அதுபோன்ற அட்வான்ஸ் தொகைகளுக்கும் ஜகாத் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை தெளிவாக இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். மார்க்கம் நமக்கு தெளிவாக எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டது. எனவே அந்த அடிப்படையில் நாம் ஜகாத்தை கொடுக்காவிட்டால் நமக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை நமக்கு பல ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. மழை ஏற்படாது, வறுமை, அந்த ஊருக்கே வறுமை ஏற்பட்டுவிடும். ஜகாத்து முறையாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய ஆபத்துகள் என்று நிறைய செய்திகள் பதிவு செய்கிறாங்க. ஜகாத்து கொடுக்காதவர்களுக்கு ஏற்பட்ட அதாபுகள் நிதர்சனமான அதாபுகள் நிறைய செய்தி கிதாபுகள்ல பதிவாக இருக்கிறது. ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் கிதாபுகள்ல வரலாற்று உண்மையான செய்திகள் நிறைய பதிவாக இருக்கிறது. இந்தியாவில் கூட ஒரு நபர் ஜகாத்தை கொடுக்காமல் இருந்ததின் காரணமாக தன்னுடைய தாய்க்கு என்ன செய்வார்? எப்பொழுதும் போய் ஜியாரத் செய்வார். அந்த அம்மா என்ன செஞ்சதே இல்லை, ஜகாத் கொடுத்ததே கிடையாதாம். ஆனா அலறல் சப்தம் கபூர்ல போனா சத்தம் கேட்குமா? என்னோட அலறல் சப்தம் கேட்குதுன்னு சொல்லி ஒரு நாள் யாரும் இல்லாதப்ப கபரை தோண்டி பார்த்தால் அவரை சுற்றி நெருப்பு கங்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அவரை சுற்றி ஜகாத் கொடுக்கவில்லை என்று சொன்னால் கபரிலேயும் அதாம் இருக்கிறது, அதனை தொடர்ந்து கியாமத்து நாளிலும் அதாம் ஏற்படும் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லித் தருகிறான். நபியவர்களும் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே ஜகாத்துடைய விஷயத்தில் பத்தே முக்கால் பவுன் இருந்தால் ஜகாத் கடமை. அதே போன்று நகைகளில் நாம் சேமித்து வைக்கிற சேமிப்புகளில், வியாபார பொருட்களில் எல்லாம் சரியாக கணக்கிட்டு நாம் ஜகாத் கொடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.